ஏப்பா, ஏய்.
உனக்கெல்லாம் ஒரு சாவே வர மாட்டேங்குது. ஊர் உலகத்துல எவனுக்கு என்னென்ன சாவு வருது? பாடே பாடு.
இந்தாப்பா. என்ன இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க?
எதுக்கு?
காலையில் உன்னை என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
கிளம்புப்பா, கிளம்பி ஃபங்க்ஷனுக்கு போகணும், நாலு இடத்துக்கு சுற்றி பார்க்க போகணும், ஆடிஷன் போகணும். எதுவுமே இது பண்ணாமல் நீ பாட்டு இப்படி உட்காந்துருந்தா என்னப்பா அர்த்தம்?
நான் நேத்தே என்ன சொன்னேன்? உன் கூட நான் எங்கேயும் வரலன்னு சொன்னேனா சொல்லலையா?
சரி.
ஆ.
இப்போ என்ன வர்றியா, என்ன சொல்ற?
இப்ப யார் வர்றா உன் கூட?
இல்லை, எதுக்கு இந்த ஆகாத வேலை எதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்க?
என்ன ஆகாத வேலை?
காலாகாலத்தில் எந்திரிச்சோமா, சரி கிளம்புனோமா, ஒரு இடத்துக்கு வெளியூருக்கு வந்தோம்னா வந்த இடத்துக்கு உண்டான வேலையை பார்க்கறத விட்டுவிட்டு இது என்ன பழக்கம்? நான் கேட்குறேன், நல்ல பழக்கமா அது?
யாரை கேட்டு ஃபோன் வாங்கி கொடுத்தேன் நேத்து?
ஃபோன் வாங்கி கொடுத்தது ஏன், இதில் என்ன இருக்குப்பா? ஃபோன் வாங்கி கொடுக்குறேன்னு உன்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன்.
சரி, ஃபோன் வாங்கின யார்கிட்ட?
உங்கள்கிட்ட சொல்லலையா?
என்ன சொல்லிட்டு போன?
முத நாளே என்ன சொன்னேன்?
சரி.
ஃபோன் வாங்கி கொடுக்க போகிறேப்ப, இவனுக்கு கோகுலுக்கு ஃபோன் வாங்கினதோட என்ன சொன்னேன்?
ஆ. என்ன சொன்ன? பழைய போனா வந்து நான் கொண்டே கொடுத்துட்டு தான் இன்னொரு போன் வாங்கி தர போறேன். என்னால இப்ப ரெண்டு போன் எதுக்கு?
சரி, ஒரு ஃபோன் எக்ஸ்ட்ரா இருந்தால் என்னப்பா? நான் ஊருக்கு போனதுக்கப்புறம் வாங்கி கொடுத்துக்கிறேன்.
ஒரு போன் உன்ட்ட பேச, இன்னொரு அருணாட்டு பேசவா?
எப்பா, நீலாம் உன் இந்த பேச்செல்லாம் பேசாத, உனக்கு தேவையானதை மாத்திரம் பேசு.
ஆ, என்ன? எதுக்கு ரெண்டு போன்? வருமானம் சம்பாதிக்கிறவங்க ஒரு போன் தானே வச்சுக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு எதுக்கு ரெண்டு போனு?
இல்லை, உன் குடும்பத்தில் கோகுலுக்கு ஒரு ஃபோனு, திலீப்பாவுக்கு ஒரு ஃபோனு, உனக்கு ஒரு ஃபோனு, 1000.
அவங்க சரி சின்ன பிள்ளைங்க விளையாடுறது. ஏன் அப்படி கணக்க போனா உன் மகனுக்கு ரெண்டு போனு, சின்ன மகனுக்கு ரெண்டு போனு, உன் பொண்டாட்டிக்கு ரெண்டு போனு, உனக்கு ரெண்டு போனு, ஏன் உன் பேரனுக்கு ரெண்டு போன் வாங்கி கொடு.
அதெல்லாம் அவன் அவன் காசுல அவன் வாங்கினேன். நான் சொல்றது நான் வாங்கி கொடுத்தது ஒரு ஃபோன் தானே.
சரி, இன்னொரு போன் நீ வாங்கி கொடுக்கல.
அதுக்கு முதல்ல எது? அது ரொம்ப பாடாவதி ஃபோனு, 5000 ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
சரி, அது நோட்டு என்ன போதா? நான் கேக்குறேன்,
ஏன் உனக்கு என்ன? அவங்க தான் அவங்க சொந்த காலில் நிற்கிறதுக்காக ஃபோன் வாங்கியிருக்காங்க.
சொந்த காலில் நிக்கிறதுக்கா? இப்ப நாங்கெல்லாம் என்ன அப்படியே ஏதாவது கம்பா புடிச்சுக்கிட்டு நிக்கிறோமா?
ஆமாம், அவங்களுக்கும் சேனல் இருக்கு. இங்க பாரு, உன் பேச்சு வேற, அவங்க பேச்சு வேற.
என்ன பேசுற?
தேவையில்லாமல் என்கிட்ட பேசாத. அவங்களுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சாச்சு, மானிட்டேஷன் வந்துருச்சு, வீடியோ போடுறாங்க, சம்பாதிக்கிறதுக்காக ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம்.
இதில் என்ன உனக்கு இப்போ?
இப்ப 6 மாசமா என்னத்தை சம்பாரிச்சு எங்க கோட்டையை கட்டி வச்சீங்களா? இடம் வாங்கி போட்டீங்களா?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை.
இல்ல முதியோர் இல்லத்துக்கு போய் ஏதாவது 100 பேத்துக்கு சாப்பாடு வாங்கி போட்டீங்களா? அப்படியே சம்பாரிச்சு அதை.
ஏன், நீ எத்தனை முதியோர் இல்லத்தில் போய் எத்தனை பேத்துக்கு செஞ்ச?
ஏன் நான் செய்யறேன்னு சொல்ல மாட்டேனே?
எங்க செஞ்ச நீ?
நான் செய்யறேன்னு சொன்னேனா ஏதாவது?
அப்புறம் எதுக்கு அடுத்த ஆளை சொல்ற?
இல்ல நான் செய்யறேன்னு சொன்னேனா?
முதல்ல ஒன்னதான் கழுவு, அப்புறமா அடுத்த ஆளுதை போய் பாரு.
என்னத?
உன் முதுகுல போட்டு அழுக்க வச்சிருக்க, நீ வச்சுக்கிட்டு என்னமோ அவளை போய்கிட்டு எதுக்கு சொல்ற?
யாரு? ஏன் முதுகுல அழுக்குறதா உன்னை தேய்ச்சி குளிச்சு விட வர சொன்னா? இல்ல டெய்லி வந்து முதுகு தேய்ச்சி விட்டுருந்தா?
இல்லை, நான் கேட்குறேன், அவங்களுக்கு நான் ஃபோன் வாங்கி கொடுத்ததுல இப்போ என்ன குறைஞ்சு போச்சு?
எதுக்குன்னு கேக்குறேன். நீ யாரை கேட்டு வாங்கி கொடுத்த?
எல்லா காசையும் உனக்கே தானே எல்லா காசையும் செலவு பண்றேன்.
எப்படியாவது ஊருக்கு அப்ப நான் சம்பாதிக்கிற காசுல நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
சம்பாதிக்கிற காசு பூரா உனக்கு தான். நீ சம்பாதிக்கிற காசை நீ ஆன்லைன்ல துணிமணி எடுக்கிற, இது போக லிப்டிக் போடுற, ட்ரெஸ் எடுக்கிற.
நான் இது வரைக்கும் வந்து துணிமணி ஆர்டர் போட்டு இல்ல இல்ல நான் கேக்குறது ஆர்டர் போட்டு எத்தனை நாள்?
உன் காசுல நீ எனக்குன்னு ஏதாவது செலவு பண்ணியா? நேற்று நைட்டு கூட வண்டிக்கு பெட்ரோல் போட்டது யார் காசு?
சரி, காமாட்சி அப்பாக்கா நீ தான் வரணும்னா நீ தான் பெட்ரோல் போடணும்.
டேங்க் புல் பண்ணது யார் காசு? 2000.
நான் என்னது பெட்ரோல் போடணும்?
நான் வரணும்னு ஒன்றும் தவலை. நீ தான் வந்து மதுரையில் வெயில் ஓவரா இருக்கு, நீங்க வாங்க நம்ம ரெண்டு பேரும் எங்கிட்டாவது கூலிங் பிளேஸுக்கு போவோம்ட.
நான் வரமாட்டேன்னு சொல்றேனே. அப்படியே இங்க மட்டும் என்ன அப்படியே பனியா கொட்டுதா உனக்கு? இது என்னது? இதுக்கு பேர் என்ன?
ஏப்பா, நேற்று ஃபோன் பண்ணி கேட்டோம், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, நல்லா இருக்கு கிளைமேட்டுன்னு சொன்னாங்க, அதனால வந்தோம்.
நேத்து வரைக்கும் நல்லா தானே இருந்துச்சு. என்னைக்கு நீ பெங்களூர்ல காலை எடுத்து வச்சியோ அப்போ பெஞ்ச மழையெல்லாம் பூரா அனலா பத்திக்கிட்டு எரிஞ்சிருச்சான் 10 பில்டிங்.
இங்க
நீ காலை வச்ச உடனே.
நீ வர்றேன்னு சொன்ன உடனே வந்த மழை நின்றுச்சான், இடிச்ச இடி கூட அப்படியே கலைஞ்சு போயிருச்சான், மேகம்லாம் கருத்துருச்சான்.
எதுக்கு நான் வர்றேன்னு சொல்லி அவன் இல்ல இல்ல நான் வர்றேன்னு சொல்றதுனால மழையே பெஞ்சிச்சு. நீ வந்து பெங்களூர்ல காலை வச்சனாலதான் அவுஞ்சு போச்சான் எல்லாமே.
நான் வர்றேன்னு சொன்னதுனால தான் மழை பெஞ்சிச்சு. நீ கார்ல ஏறி உக்காந்த உடனே மழை நின்றுச்சு.
சரி,
நேத்துல இருந்து இப்போ வரைக்கும் 10 பைசா செலவு பண்ணிய?
எதுக்கு பண்ணணும்?
யாரோ 15,000 ரூபா பணம் போட்டாக எனக்கு அதை பண்றேன்டாக இதை பண்றேன்டாகன்னு சொன்னீல.
யாருமே காசு போடலையே. போட்டாங்க நீ பாத்தியா?
நீ தான் சொன்ன.
நான் சும்மா அப்படி சொல்லுவேன்.
என்ன சும்மா சொன்ன? அப்ப நாங்கெல்லாம் அப்ப என்ன சொரிஞ்சுக்கிட்டா சொல்றோம்? இல்லை நான் கேட்குறேன், உன் காசுனா தங்கம், எங்க காசுனா என்ன கீழே கிடக்க?
இப்ப எதுக்கு இப்ப வந்து நின்னு வம்பிழுத்துக்கிட்டு இருக்க?
நான் கஷ்டப்பட்டு என்னை வந்து புரோக்கருங்கிறேன், மாமாங்கிறேன், அவங்கிறேன், இவங்கிறேன், பேடுக்க முடியல, கழுவி கழுவி ஊற்றி சம்பாரிச்சு சம்பாரிச்சு நான் உனக்கு தான் கொடுக்குறேன்.
யாரு?
உன் கூட சேராம இருந்திருந்தேன்னா இந்நேரம் எனக்கு இந்த பேச்சு வந்திருக்குமா?
இல்ல நான் கேக்குறேன், டெய்லி பானா 10 நிமிஷம் விடியால என்னைய தான் கழுவி ஊத்துற, 6 மணி லைவ்ல என்னைய தான் கழுவி ஊத்துற. அப்ப காசு மட்டும் நான் அவளுக்கு கொடுப்பேன், அப்ப அவளையும் கழுவி ஊத்து.
எதுக்கு இதுக்கு முன்னால கழுவி ஊத்தலையா?
கழுவி கழுவி அவளையும் ஊத்து. காசு மட்டும் வேணும், போன் வாங்கி கொடுக்கல, கழுவி ஊத்தாம ஏன் என்னைய மட்டும் எதுக்கு கழுவி ஊத்திக்கிட்டு இருக்க?
சரி, இனிமே நான் கழுவி ஊத்திக்கிறேன் விடு. எதுக்கு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாத,
அப்படியே அவளை மட்டும் பொத்தி வச்சுக்கிட்டு இருப்பா, என்னைய மட்டும் கழுவி ஊத்திட்டு கொண்டே அவளுக்கு நீ வாங்கி கொடுப்பியா?
வேணாம் தயவுசெய்து நான் சொல்றதை கேளு.
கேக்குறேன்.
இனி நான் அவளையே கழுவி ஊற்றிக்கிறேன், உன்னை கழுவி ஊற்றலை. சம்பாதிக்கிற காசை பூராமே நான் வந்து அவளுக்கே கொடுத்துக்கிறேன். யாரை கழுவி ஊத்துறோமோ அவங்களுக்கு உண்டான காசை அவங்க கூட கொடுத்துக்கிறோம். உனக்கு தேவையில்லை, சரியா? உன் வேலையை பார்த்துட்டு போ, அவ்வளோதான். என்ன பண்ணி என்ன கிளம்புறியா? என்ன சொல்ற?
இப்ப எதுக்கு நீ இப்ப இங்க வந்து நின்று வம்பிழுத்துக்கிட்டு இருக்க?
கிளம்பு.
நான் மட்டும் தானே உட்காந்துருக்கேன்.
வந்த இடத்துல மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு உட்கார்றது எனக்கு பிடிக்காது.
எனக்கு வெளியே வர பிடிக்கலன்ட்டேன். உன் கூட சேர்ந்து நான் எங்கேயும் வர மாட்டேன்.
கிளம்புறதா இருந்தா காலகாலத்துல கிளம்பு.
சரி, ஆம்பளை டிரைவர் வந்தா தான் நான் என்ன ஏதாவது சில்மி சமான் வேணும்னு சொல்லிட்டு ஒரு பொம்பளை புள்ளைய கூட்டி வந்தோம், டிரைவிங் சம்பளம் கொடுத்து கூட்டி வந்தோம்.
சரி,
அவகிட்ட உட்காந்துக்கிட்டு என்ன உனக்கு விடிய விடிய என்ன அப்படியே காதல் ரொமான்ஸ் காதல் பாட்டு
நீ பேசல, நான் பேசிட்டு வந்தேன். இப்ப என்ன உனக்கு?
பேசிட்டு இருந்தியா?
நீ என்கிட்ட பேசிக்கிட்டு வருவ, ஜாலியா வருவ. டூர்னா என்ன அர்த்தம்? ஒரு அரட்டை அடிச்சுக்கிட்டு ஜாலியா வந்துக்கிட்டு பாட்டு போட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போறதுக்கு பேர் தான் டூரு. நீ கார்ல ஏறினதுல இருந்து பெங்களூர் வந்து இறங்குன வரைக்கும் ஒரு இடத்துலயாவது ஒரு பாட்டு போட விட்டியா? ஏதாவது ஒரு பேச்சு பேச விட்டியா?
நானே கடுப்புல உட்காந்துக்கிட்டு
அப்ப பக்கத்துல உள்ள பிள்ளைகிட்ட தான் கடலே போடுவாங்க. அப்புறம் உன்கிட்டயா?
நான் கடுப்புல இருக்கேன், உனக்கு பாட்டு கேக்குதா?
பக்கத்துல இருந்தது பிள்ளை, நீ யாரு?
ம்.
கிளவி. உன்கிட்ட எல்லாம் கடலை போட முடியாது.
ஏன் 6 வருஷமா பார்க்கும்போது உனக்கு 5 வருஷமா கிளவின்னு தெரியலையா?
போ. அப்போ உனக்கு 31, இப்போ உனக்கு 38, 7 வருஷம் ஆச்சுல, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
சரி. உன் ஆசை நாய்க்கு வயசு எத்தனை?
எந்த ஆசனாயி?
ம்.
என் ஆசனாயே நீ தானே.
நான் தான் உன் ஆசை நாய்யா?
அப்புறம் வேற யாரு? அது வந்து கட்டுன பொண்டாட்டி, நீ வந்து ஆசனாயி. அதையுமே மாத்தியாச்சு இப்போ ட்ரெண்டிங்ல.
பார்த்தா ஆசன நாய் இல்ல, பிளட்டு வர்ற மாதிரி இருந்துகிட்டு உனக்கு ஆசை நாய்க்கு வேற கேக்குதா?
இங்க வரு, தேவையில்லாத டாபிக் பேசாத.
என்ன தேவையில்லாம பேசாத.
கிளம்புறதா இருந்தா காலகாலத்துல கிளம்பு.
நான் வர முடியாது, நீ கிளம்பு முதல்ல.
இங்க பாரு, வந்த இடத்துல வீம்பு பண்ணிக்கிட்டு இருக்காத, அப்புறம் நல்லா இருக்காது.
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
உனக்கு நான் டைம் கொடுக்குறேன்.
நீ தொடாம பேசு முதல்ல, தொடாம பேசு. எதுக்கு தொட்டு பேசுற? அப்படியே தொட்டு தொட்டு பேசி இப்ப மத்தியானம் சரக்கு அடிச்சுட்டு அப்படியே பாயால சொல்றதுக்கு நீ தாஜா பண்ணிக்கிட்டு இருக்க, அதானே?
வந்த இடத்துல இப்படிலாம் பேசலாமா?
எப்படி பேசலாமா?
அசிங்கமா இல்லையா உனக்கு?
ஓ, அசிங்கம்னா என்னன்னு உனக்கு தெரியுமா?
ஆ, இந்த முத அவங்களுக்கு கொஞ்சம் வழி விடு, நீ போம்மா.
போங்கக்கா, இறங்கிக்கவா?
நான் இறங்கிக்கிறேம்மா.
இறங்கு, இறங்கி தொலை.
சொல்லு பண்ண, கிளம்புறியா இல்லையா?
எங்க கிளம்புறது?
வர்றியா இல்லையா?
எங்க என்னமோ சாந்தி முகூர்த்தத்துக்கு வர்றியா இல்லையா? அங்க இருந்து கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற.
எப்பா, ஏசியன் மாலுக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கு.
என்ன மகளு?
ஏசியன் மால், அதாவது பெங்களூர்லேயே
உன்னை பார்த்தாலே ஓசியில சோறு திங்க வந்த மாதிரி இருக்கிற உனக்கு ஏசி மகால் வேற கேக்குதாக்கா?
மகால் இல்லை, அதுக்கு பேர் மால்.
மாலு.
மாலுக்கு மகாலுக்கு வித்தியாசம் தெரியாத தற்குறி நீ எல்லாம் பேசுற எருமாடு.
தற்கூரியா இருக்கிறனாலதான் நான் சம்பாதிக்கிறேனா?
இந்த கை நீட்டுற
சம்பாதிக்கிறதா?
இல்ல இப்படியே தற்கூரியா இருக்கனாலதான் சம்பாதிக்கிறேனா? கை நிறைய உன்ன மாதிரி பெரிய லாடு மாதிரி பேசுற.
காலடு காலடு எந்த இடத்துல எப்ப பார்த்தாலும் உனக்கு சீ கர்மா.
அப்படியே அப்படியே புத்துறன்னு வச்சுக்க.
கிளம்புறதா இருந்தா கிளம்பு, இல்லைன்னா நாங்க போறோம்.
எதுக்கு அப்படிலாம் கிளம்ப முடியாது சரியா?
ரைட்டா? ஏமா டிரைவர் கிளம்புமா, நீ தயவு செய்து கைய.
அப்படிலாம் இங்க இரு, அப்படிலாம் கிளம்ப முடியாது. மரியாதையா இருந்துக்க. பெரிய இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. என்ன அது எப்படி வெக்கம் இல்லாம எப்படி அடிச்சாலும் சிரிக்கிற, சிரிச்சுக்கிட்டே இருக்கிற. கேக்குறேன், உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணையா இல்லையா?
சரி ரைட்டு விடு, நான் கிளம்பி.
மானக்கட்டவனே. எங்க எங்கன்னு கேக்குறேன். பேசிக்கிட்டு இருக்கல, உள்ள வந்த வீட்டுல சண்டை போடக்கூடாதுன்னு தானே வெளியே வந்து உட்காந்துக்க. இங்க எதுக்கு நீ இப்ப வந்து ஒம்புடுத்த? எதுக்குடா ஒம்புடுத்த? எதுக்கு ஒம்புடுத்த? எதுக்கு ஒம்புடுத்த? இங்க எதுக்கு வந்துக்கிட்டு நின்னு பேசிக்கிட்டு இருக்கிற நீனு? என்ன கொஞ்ச நேரம் தனியா உட்கார விடுறியா? அப்போ உன் கூட எவன் சோடி படுந்தா தான் டிரைவர் பொம்பளை வந்தால அப்படி சிக்கு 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 சிக்குன்னு ஆடிக்கிட்டு இருந்துச்சு இல்ல, சிக்கு சிக்குன்னு அப்படியே விட்டா பாம்பான்னு ஆரன் அடிச்சிருவா போல இருக்கு. என்னென்ன லத்து நீ இருட்டுக்குள்ள பண்ணேன்னு எனக்கு தெரியாது நினைச்சியா? நான் தூங்கிட்டேன்னு நினைச்சியா நீ? சரக்கை போட்டுட்டு அவளுக்கு ஒரு பீரை வாங்கி நீ காருக்குள்ள வர போட்டு வச்சிருக்கிறேன்னா என்னடா பீர் கிடக்குதே சம்பந்தமே இல்லாம நான் பாக்குறேன். பீரையும் வாங்கி கொடுத்துட்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் லந்து தான் கட்டினீங்களா?
சரி ரைட்டு, நீ கிளம்புற மாதிரி தெரியல, நான் கிளம்புறேன். டாட்டா.
எங்க கிளம்புற?
விடு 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 விடு, தயவு செய்து விடு, தயவு செய்து விடு, போ.
அப்படியே வந்துட்டேன். பார்த்தேன் புரியமா இருந்து பல்லு இருந்து வேற விளக்கல காலையில இருக்கா பல்ல. நான் இப்போ சாப்பிடல, பசி மயக்க வேற கண்ணை கட்டுது. இப்போதான் தூங்கி எந்திரிச்சேன். இவன்ட்ட ஓரியாட்டம் கட்டிக்கிட்டு இருந்தா இலவை எடுத்து இவனுக்கு பயரை வச்சு பாடையில போட்டு பாலை ஊற்றிக்கிட்டு தான் இருக்கணும். அவன் சட்டி சட்டியா 30 சட்டி தின்னுட்டியான், 12 பூரி தின்னுருக்கான். அடுத்து பிரியாணிக்கு வேற உட்காந்துக்கிட்டு இருக்கான். அவன் உட்காந்துருக்கிறத பாருங்களேன், அப்படியே புரோக்கருக்கு உண்டான 10 பொருத்தமும் பக்காவா இருக்கும். வா இங்க வந்து பாரு, வா உள்ள போ. பாரு எப்படி என்னமோ பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளை வீடு மாதிரியே உட்காந்துட்டானா? கொஞ்சம் கூட உனக்கு வெக்கமான இல்லடா, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொன்னா இருக்கா இல்லையா?
உனக்கு என்ன பிரச்சனை?
சோத்தத்துக்கே அதை ஏத்திக்கிறியா?
அதை உனக்கு இருக்கான்னு பாரு.
எப்படி இப்பதானே 10 12 பூரி தின்னு முடிச்ச?
இப்ப நான் என்ன பண்ணேன்?
அடுத்து அப்படியே
திருட்டு போய் என்ன கக்குசில உட்காந்துருக்கேன்? இங்க தானே உட்காந்துருக்கேன்.
இல்ல, அடுத்து என்னமோ ஒண்ணுமே திங்காத மாதிரி வயிறு ஏன் அப்படி வட்டி போய் வச்சிருக்க?
நான் உன்கிட்ட சொன்னேன், நான் பசிக்குதுன்னு எதுவும் சொன்னேனா உன்னைய? இல்லை பசிக்குதுன்னு சொன்னேனா சொல்லு. நான் பாட்டுக்கு உட்காந்துருக்கேன். உட்காந்துருக்கிறவன் வந்து என்ன இதுக்கு வம்புழுக்கிற?
சரி சரி நான் கேட்கறேன், அந்த புள்ள ஒரு புள்ளையா தானே வேலை பார்க்குது, கூட மாடை போய் ஒரு வெங்காயம் தக்காளி நறுக்கி போட சொன்ன.
நீ என்ன புடுங்குற வேலையா பார்த்துக்கிட்டு இருக்க? நீ போய் ஹெல்ப் பண்ணு. பொம்பளை நீ போய் ஹெல்ப் பண்ணுப்பா.
ஏன் ஆம்பளை நீ என்ன உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பாப்பியா?
என்ன எதுக்கு?
எப்படி நறுக்குறாங்கன்னு பாப்பியா?
நான் சொல்றதை கேளு. எனக்கு வேற வேலை கிடக்கு.
என்ன வேலை கிடக்கு?
எனக்கு என் ஃபேன்ஸ் வரேன்னு இருக்காங்க, அவங்கள போய்.
வெட்டி முடிக்கிற வேலை தானே பாத்துக்கிட்டு. எந்த ஃபேன்ஸ் உனக்கு வர்றேன்னாங்க?
அப்புறம் என்ன உனக்கா வர்றாங்க?
உனக்கு பாரு.
உனக்கெல்லாம் ஃபேன்ஸ் இருந்த காலம்லாம் மலையேறி போயிருச்சு. போ மொதல் கிளம்பு.
சரி இப்போ உனக்கு தான் ஃபேன்ஸ் இருக்குது.
எனக்கு தான் ஃபேன்ஸ் இருக்கு, நான் தான் இப்போ செலிபிரிட்டி. இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கிறது சிக்கா மாமா நான் தான்.
என்ன ரொட்டி பார்த்தா நல்லா எருமை சாணி ரொட்டி மாதிரி இருந்துக்கிட்டு நீ செலிபிரிட்டியா?
நீ வாயை மூடு. பல்லு விளக்குனா போய் விளக்குற வேலையை பாரு. இங்க வந்து உட்காந்துக்கிட்டு கரைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்க கூடாது. கிளம்பு கிளம்பு, போ, காத்து வரட்டும்.
நீ கிளம்புறப்ப நீ வண்டியில போயிரு, நான் வரமாட்டேன். எனக்கு பஸ்ஸை ஏற்றி விடு. உன் கூட மனுஷன் வர முடியாது. நீ லந்து கட்டிக்கிட்டு அவ கூட சேர்ந்துக்கிட்டு ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு வருவ. இதுக்கு நான் தான் ஆளா? உன் லந்தை பாக்குறதுக்கு என்ன என்ன பிரச்சனை?
உனக்கு என்ன பிரச்சனை இப்ப? தேவையில்லாம என்னை வம்புழுக்காத, உன் வேலையை பார்த்துட்டு.
இல்ல நைட்டு என்னமோ அவளை அப்படியே ஓங்கிற
நீ சொல்லிட்டு நீ என்ன எதுக்கு தடவுற?
யார் தடவுனது? நீ எப்படி தடவுன?
நல்ல பொம்பளையா இருந்தா தொடாம பேசுடி.
எந்த பொம்பளையா இருந்தா?
மூஞ்சி முகரையும் பாரு.
இந்த பொம்பளையா தானே வச்சுக்கிட்டு வா பாயரசம் வா பாயரசம் கூப்பிட்டு அப்பளம் தெரியலையா? நல்ல பொம்பளையா
அலசன வரைக்கும் போதும், மூடிட்டு போ, கிளம்பு. போய் பல்ல விளக்கு போ. வர்றதா இருந்தா வா, இல்லைன்னா நான் அந்த பிள்ளைய கூட்டிட்டு கிளம்புறேன். நான் மாலுக்கு போறேன். நான் நான் ஏசியன் மாலுக்கு போறேன்.
நீ எந்த பிள்ளைய போய் கூட்டிட்டு கிளம்புனா?
என்ன சொல்ற? வர்றியா வரலையா?
நான் வர. இப்ப என்ன எது கூப்பிட்டு இருக்க? என்னை கூப்பிட்டு விட்டு தான் நீ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா? இல்ல என்னை கேட்டு கேட்டு தான்
அப்புறம் என்ன இதுக்கு வந்த? புடுங்குறதுக்கா வந்தாங்க?
நான் சோறாக்கி போடுவாரு, நாளைக்கு தின்னு கூட படுத்து எந்திரிச்சு போவேன். உனக்கு எங்க வலி?
இதே வேலையை தானே அங்கேயும் செஞ்சுக்கிட்டு இருந்த.
இப்ப வந்திருக்கவ கூட யாரு? என் ஃபேன்ஸ் அவ. மரியாதை கெட்டு போயிரும் உனக்கு.
சரி, உன் ஃபேன்ஸுங்கிறதுனால சரி.
காமாட்சி உனக்கு தெரியுமா முதல்ல? காமாட்சி தான் உனக்கு கூப்பிட்டாளா? ஆ?
உன் கூட தெரியாம பழகிருச்சு அந்த ஆமா, அதுக்கப்புறம் தான் உன்னுடைய சுயரூபம் தெரிஞ்சிச்சு.
நான் யாரு? அதனாலதான் அவகிட்ட காமிச்சுட்டு அந்த பிள்ளைய அத்து விட்ட நீ. ஒழுங்கா 1000 ரெண்டாயிரம் எனக்கு அப்பப்ப சரக்கு அடிக்கிறதுக்கு போட்டுக்கிட்டு இருந்தாலே அதுவும் நாசம் பண்ணி குட்டிச்சவர் ஆக்கி விட்டீங்க நீ.
காசுக்காக பழகுறது நட்பு கிடையாது.
சரி, யாரு?
பாசத்துக்காக பழகுறது தான் நட்பு.
அப்படியா?
அப்புறம்?
அதனாலதான் காசை போட்டு போடுற கமெண்ட் பூரா நீ படிக்கிறேன்னு சொல்லி பூராவே உன் தங்கச்சி உன் மாப்பிள்ளைங்களே சொல்லிட்டாங்க.
எல்லாம் என்கிட்ட வந்துகிட்டு தான் இருக்காங்க.
கிழிச்சாங்க. நட்டமா 4 நாளா ஓபன் பண்ணி அப்படியே டீ கடையில டீ ஆத்துற மாதிரி ஆத்திரி.
ஏ வாயை மூடுப்பா, கொஞ்ச நேரம் பேசாம போப்பா, தேவையில்லாம.
இப்ப வரைக்கும் ஒரு 1500 சப்ஸ்கிரைபர் வாங்குறதுக்கு வக்கு இருக்கா உனக்கெல்லாம்?
ஏற்கனவே 1,16,000 பேர் வந்தாச்சு.
கிழிச்ச. இந்தா, 10 நாள்ல 17,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க 10 நாள்ல பழைய சேனல்ல.
இது ரெண்டாவது சேனலு.
இதுல 1500 பேர் வந்திருக்காங்க.
நானும் பொம்பளை வேஷம் போட்டு உட்கார்ந்தா எனக்கு வரத்தான் போறாங்க.
நீ ஒண்ணுமே இல்லாம உட்கார்ந்தாலே உனக்கு வருவாங்க.
ஏம்மா, அந்த ஹேர் ஸ்டைல தூக்கி போடுமா முடிய. டிரைவர் ஒரு முடி வச்சிருந்தி எங்கம்மா அது? அதை வச்சு முடிவு கட்டுறோமா?
விக்கு விக்கு. ஆமா, அது ஒண்ணுதான் பாப்பா கம்மியா இருக்குது. கொண்டா பேச கொண்டாடி.
நான் வைக்கிறேன். நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன்.
ஏய் காஞ்சி.
ஏய், எப்பயும் வழக்கம் போல எதுல நீ இது பண்ணுவ? எங்க கொடு. இந்த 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 கெட்டப்பை வச்சுக்கிட்டு தானே நீங்க ஆட்டம் போடுறீங்க. கொண்டாங்க.
கொண்டா, நானே வச்சு விடுறேன். எவனோ களவாணி போய் வந்துட்டானா? இந்தா, இப்படியே போனா நல்லா பிச்சை போடுவாங்க. வாங்கிட்டு அப்படியே போ. திரும்ப கர்மம். இந்த பொருத்தம் தானே உனக்கு நல்லா இருக்குது. பேசாம இதுக்குனாவது போயிரு.
லே கிலக்கு லே கிலக்கு லே கிலக்கு லே கிலக்கு லகலே நகுனா நகுனே நகுனா லே கிலக்கு லே கிலக்கு லே கிலக்கு லே கிலக்கு நகுனே நகுனா நகுனே நகுனா.
கொண்டா.